லைவ்ல காலையிலேருந்து அப்படியே வள வள கொல கொலன்னு போய் நிற்குது பிக் பாஸ் அப்படின்னு பார்த்தா ரெண்டாவது ப்ரோமோவில் மறுபடியும் ஒரு நெருப்பு தூக்கி போட்டிருக்காங்க. அப்போ இன்றைக்கி வந்து நைட்டு வந்து வினோத்துக்கு நடக்கிற அந்த சம்பவம், வினோத்துக்கு ஆதரிக்கு நடக்கிற அந்த கான்வர்சேஷனும், அதுக்கப்புறமேட்டு இந்த கான்வர்சேஷன் தான் ரொம்ப பெரிய அளவுக்கு பேச போகிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது திவ்யாவுக்கும் கமருதீனுக்கும் ஒரு பெரிய சண்டை போயிட்டு இருக்குது போல இருக்குது. வாடா போடான்னு பேசிக்கிற அளவுக்கு பெரிய சண்டை, கைகலப்பாகிற அளவுக்கு. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக கமருதீன் ஏதாவது வாயை விட்டுருப்பியான். வாயை விட்டோன்னே திவ்யா சும்மா இருக்க மாட்டான். என்னடா நமக்குன்னு ஒரு பொசிஷனே கிடைக்க மாட்டேங்குது, நமக்குன்னு ஒரு வைபே கிடைக்க மாட்டேங்குன்னு இருக்க நேரத்தில் சும்மா நோண்டி விட்டுருப்பான். அதனால திவ்யா வந்து ஏறி விட்டுருப்பான். ஏன்னா கமருதீன் நிறைய இடங்கள்ல நிறைய பேர்கிட்ட தேவையில்லாத வாய் விட்டுருக்கான் அப்படிங்கிற மாற்றுக்கிறதே கிடையாது. அப்படி சண்டை போட்டுருக்காங்க மாற்றி மாற்றி. போடா என்னடா என்னடா பிஞ்சிரும்னு ஏதோ சொல்லிட்டான் போல இது அவன் கமருதீன், என்னடா பிஞ்சிரும் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்வதி பக்கத்தில் நிற்கிறா. ஏன் பார்வதி, ஒரு பொண்ணுக்கிட்ட ஒரு பையன் இப்படி தான் பேசிட்டு இருந்தா நீ இப்படி தான் பண்ணுவியா, வேறு யாரா இருந்தால் நீ கேட்டிருக்க மாட்டியா, இப்போ இன்னும் ஏன் கேட்காம இருக்கிற அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நாங்கள் ரெண்டு பேரையும் தான் தடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பார்வதி ஜகா வாங்கிட்டு போகிற மாதிரி காட்டியிருக்காங்க. கமருதீனை போய் எப்படி பார்வதி தடுப்பாங்க? பார்வதிக்கு தான் வந்து பார்த்தா ஃப்ரெண்டஸை என்ன ஃப்ரெண்டுக்கு மேலே லவ்வருக்கு கீழே ஒரு பொசிஷனில் இருக்காங்களே, அப்புறம் எப்படி வந்து அவங்க பயங்கரமாக வந்து தடுத்து கேள்வி கேட்பாங்க? கமருதீனை கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலையில் பார்வதி இல்லவே இல்லை. லாக்கான சூழ்நிலையில தான் பார்வதி இருக்காளே தவிர கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். பட் ஆனால் திவ்யா வந்து பல இடங்களில் வந்து லூஸ் டாக் விட்டா கூட சில இடங்களில் ரொம்ப அழுத்தமான விஷயங்களை வந்து வைப்பாங்க. பாயிண்ட் வந்து சரியாக தான் இருக்கும். பட் ஆனால் அந்த டென்ஷனு அந்த டோனில் தான் வந்து பயங்கரமாக பல பேர் வந்து இரிட்டேட் ஆவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. கமருதீன்கிட்ட இரிட்டேட் ஆகல தப்பே கிடையாது. ஏன்னா கமருதீன் வந்து ஒரு ஜென்யூன் பர்சன் கிடையாது. நிறைய பேர் வந்து இந்த அரோரா அண்ட் பார்வதி அவங்க ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டு கமருதீனை தனியாக பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து ஒரு பிளேயரே கிடையாது. அதனால் இயங்கவே முடியாது. எப்போ ஒருத்தன் வந்து உள்ளுக்குள்ளே வந்து வேறு யாரையா வச்சு நம்ம ரன் பண்ணி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணான்னா அப்பயும் அவங்ககிட்ட கேம் இல்லைன்னு அர்த்தம். இருக்கிறத வச்சு ஒப்பேத்திட்டு கொண்டு போகலாம் அப்படிங்கிற மனநிலையில் தான் இருக்கிறான்னு அர்த்தம். அதை தான் கமருதீன் பண்ணிட்டு இருக்கேன். அது அதே சாக்கில் வந்து அந்த என்ன சொல்லுவாங்க, நமக்கு எப்படி விசிபிலிட்டி கிடச்சிருச்சு, நம்ம லவ் ட்ராக் பிடிச்சிட்டோம், நமக்காக ரெண்டு பொம்பளைங்க அடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே அவனுக்கு வந்து மைண்டு ஃபுல்லாக என்ன இருக்கும், ஒரு கெத்தான ஒரு மைண்ட் செட் வந்துடுதுல. அந்த மைண்ட் செட்டை வச்சு தான் உருட்டிட்டு இருந்தான். இதனால் திவ்யா கிட்ட அது வேலைக்கு ஆகாது. திவ்யா கிட்ட சும்மா லூஸ் டாக் விட்டாங்கன்னா அந்த புள்ள வந்து எகிரி அடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் உள்ளே வந்திருக்கு. சரியான இடம் கிடைக்காம இருந்துச்சு. இந்த வாட்டி சரியான ஆப்ஷன் கிடச்சிருச்சு போல். செவ்வாய்க்கிழமையே வந்து மாட்டிட்டான், அது புதன்கிழமையே வந்து மாட்டிக்கிட்டான். இன்னும் ஒரு நாள் இருக்குது டாஸ்க்குக்கு, அதுக்கு முன்னாடியே வந்து மாட்டிக்கிட்டான் போல இருக்குது. செம்மையான வாக்குவாதம் எப்போ நடக்க போகுதுன்னு தெரியல. நானும் இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துன்னு இருக்கிறேன். கமருதீனாக இருக்கட்டும், அரோராவாக இருக்கட்டும், பார்வதியாக இருக்கட்டும், மூணு பேருமே வந்து நல்ல இடத்துல கேமை நோக்கி நகர்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படியே நாசம் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் ஒரு 3-4 நாட்டில் ரொம்ப கேவலமான ஒரு இடத்த நோக்கி நகர்ந்துட்டு பார்வதி வந்து கமருதீனுக்கு எதுக்கு இப்படி வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறான்னு சத்தியமாக லாஜிக்கே புரியல. நல்ல பிளேயர் தான் பார்வதி. பார்வதி தனியாக நின்று கேம் பண்ணால் எவனுமே அடிச்சிக்க முடியாது. ஒரு ஒட்டுமொத்த ப்ரோக்ராம் அவளை வச்சு தான் ரன் ஆகிட்டு இருந்தது. இப்போ பார்த்தா இப்போ கமருதீன் அன்பே கம்ரு அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இந்த படத்தில் மேட்டுக்குடி படத்தில் வந்து கவுண்டர் எழுதுவார், என் அக்கா மவளே இந்துங்கிற மாதிரி கமருதீனுக்கு போய் உட்காந்து எழுதிட்டு இருக்கா. என்ன லாஜிக் எலவனே தெரில. இதுக்கு முன்னாடி வந்து ஏதோ ஒரு இன்டர்வியூல நினைக்கிறேன், எனக்கு வந்து வெளியே ஒரு லவ்வர் இருக்காங்கன்னு சொல்லி வந்து ஆல்ரெடி ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க பார்வதி.
யூடியூப் இன்டர்வியூலே சொல்லியிருக்கா, வெளியே ஒருத்தர் இருக்காங்க, எனக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு ஆள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வெளியே இருக்க லவர் இதெல்லாம் பார்த்துட்டு என்ன நினைப்பான், என்ன இவ இப்படி அலைஞ்சிட்டு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி. இந்த சிவானிக்கு வந்து உள்ள சிவானி ஒரு பொண்ணுன்னு சொல்லிட்டேன், சிவாயா சிவாங்கியா சிவானியோன்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளைய வந்து உள்ளே போட்டு அவங்க அம்மா பொழந்தாங்க பாருங்க. அந்த மாதிரி பார்வதிக்கு பொழந்தாதான் கேமே புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அரோரா தப்பிச்சிட்டா. அரோராவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்துட்டு வேற ஆளுக்கிட்ட போயிட்டு அப்படியே துஷார் கூட வினோத் கூட அப்படியே சுற்ற ஆரம்பிச்சிட்டா, தப்பிச்சிட்டா. ஆனால் கமருதீனுக்கு இப்போ பார்வதியை விட்டா கேமே கிடையாது அப்படிங்கிறனால பார்வதி கூட ரன் ஆகிட்டு இருக்கிறேன். அந்த தைரியத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ வார்த்தை விட்ருக்கான் போல இருக்குது. அந்த வார்த்தை விட்ட உடனே தாங்க முடியாமல் வாக்குவாதமாக இருக்குது. அந்த வாக்குவாதம் தான் இன்றைக்கி வந்து டாக் ஆஃப் the down அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் ஹவுஸில் ஒரு உருப்படியான ஒரு டாக்கான விஷயமா வந்து மாறப்போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் எவன் குறுக்க பூந்து என்னத்தை தடுக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் கதறிட்டு இருக்கான், எவனுமே தடுக்கிற மாதிரி திவ்யா ஃபுல்லாக பேச விட்டுருக்காங்க போல இருக்குது. எப்பயுமே நல்லா நோட் பண்ணிங்கன்னா திவ்யா ஆரம்பத்தில் பொறுமையாக தான் பேசுவா, சில டைம் வந்து உணர்ச்சிவசப்படுவா. எவனுமே சப்போர்ட் பண்ணி அந்த பிள்ளைக்கு நிற்கல, யாரோ ஒருத்தவங்க நிற்கலைன்னா அந்த பிள்ளையோட வாய்ஸ் ரொம்ப ரைஸ் ஆகும். அப்போ யாருமே நின்றுக்க மாட்டாங்க. அதனால் அவர் வாய்ஸ் ரைஸ் ஆகி பேசியிருக்கும் போல இது என்ன பேசியிருக்குன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை கமருதீன் பக்கம் நீங்கள் நிற்பீங்களா, இல்லை திவ்யா பக்கம் நிற்பீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, கமருதீன் தனியாக வந்து லூஸ் டாக் விட்டான்னா நான் கமருதீன் பக்கம் நிற்க மாட்டேன், திவ்யா பக்கம் தான் நிற்பேன். ஒருவேளை ஒரு நியாயமான விஷயமா இருக்குது அப்படின்னா, பொதுவான ஒரு டாபிக் இருக்குது, அதில் வந்து திவ்யா புரியாமல் பேசிகிட்டு இருக்காங்கன்னா திவ்யாவை தாண்டி கமருதீன் பக்கமும் நிற்கலாம், தப்பு கிடையாது. பட் ஆனால் இந்த இஷ்யூவில் பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி வசப்படுறப்பட்டனா வாடா போடான்னு பேசுகிறதும் ஒரு விதத்தில் தப்பு, வாடி போடின்னு பேசுகிறதும் ஒரு விதத்தில் தப்பு. ரெண்டு பேரும் என்ன ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப பீக்குக்கு போனாங்க அப்படிங்கிறது தெரியல, எந்த லூஸ் டாக் அப்படிங்கிறது தெரியல. பொறுத்து வந்து பார்ப்போம், பார்த்துட்டு இன்னும் டீட்டெயிலாக உட்காந்து பேசுவோம். பரவாயில்ல, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ வந்துருக்குது. உங்களோட கருத்தில் கமெண்ட் எழுதுங்க, இன்னும் நிறைய பேசுவோம்.